ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நாலரைக்கெலாம் எழுந்திரிச்சிட்டாங்க. சீக்கிரமாகவே முழிப்பு வந்துருச்சு. இந்த தீபாவளிக்கு பலகார ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி வைக்கிறோம்ல, அது எவ்வளோ வசதியாக இருக்குது தெரியுமா? இவ்வளோ நாளாக ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இல்லாமல் இருந்துச்சு. முறுக்கு நிறையா பண்ணி வச்சுருந்தேன் வீட்டில். பசங்க இவ்வளோ நாளாக முறுக்கை நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கி தள்ளிட்டாங்க. இன்றைக்கி வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு எதுவும் இல்லை. சரி, காலையில் எழுந்திரிச்சு ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ சீக்கிரமாக எழுந்திரிச்சேன். இன்றைக்கி காலையில் என்ன பண்ணேன்னா, பாசிப்பருப்பு வச்சு ஒரு லட்டும் மரவள்ளி கிழங்கு வச்சு குட்டி குட்டியாக போண்டா மாதிரி பண்ணி கொடுத்தேன். பாசிப்பருப்பு லட்டு எப்படி பண்ணுறதுன்னா, பாசிப்பருப்பு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாத்தையும் வறுத்துட்டு நாலஞ்சு ஏலக்காய் போட்டு மிக்சியில் பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறமா வெள்ளைப்பாகு காய்ச்சிட்டு அந்த வ அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு நெய் போட்டு அப்படியே லட்டு மாதிரி பிடிக்க வேண்டியதுதான். மரவள்ளி கிழங்கு போண்டா பண்ணுறதுக்கு நம்ம வெங்காய போண்டா பண்ணுவோம் பார்த்தீங்களா? கடலை மாவு, அரிசி மாவு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாமே போட்டு அது கூடயே மரவள்ளி கிழங்கு துருவி சேர்த்துக்க வேண்டியதான். டேஸ்ட் நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கேரட் போட்ட ரவா உப்புமா தான்.